நண்பர்களுக்கு வணக்கம். Welcome to Chennai Andavar Real Estate. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸை பற்றி டெய்லி அப்டேட்ஸ் கிடைக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடு வந்து பத்தொம்போது ரோடு ஈரோட்டில் அமைஞ்சிருக்கு. இந்த ஈரோ இந்த பில்டிங்கோட டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் பார்த்துட்டிங்கன்னா thousand square feet and land building லேண்டோட பார்த்துட்டிங்கன்னா நைன் ஃபிஃப்டி வந்து மேற்கு பார்த்த சைட்டு, வடக்கு வாசல், நாற்பது லட்சம் நெகோஷியபிள், மூணு வருஷம் ஓல்டு ரீசேல் பில்டிங் இது. பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஃபுல்லாக எலிவேஷன் கொடுத்துருக்காங்க. இது அவுட் சைடு உங்களுக்கு ஒரு பாத்ரூம் வந்துடுது. உள்ள என்ட்ரானே உங்களுக்கு ஹால் கொடுத்துருக்காங்க. சின்ஸ் இது ஆல்ரெடி இருக்காங்க அப்படிங்கிறதுனால உங்களுக்கு திங்ஸ் எல்லாம் இருக்கும். பார்த்தீங்கன்னா அது ஹாலு, ஹால்லேயும் உங்களுக்கு லேஃப்ட்டு இதெல்லாம் போட்டிருக்காங்க. ப்ளஸ் இது கிச்சன், கிரனைட்டு, டைல்ஸு எல்லாம் மேலே வரைக்கும் ஃபுல்லாக கவரேஜ் உள்ள லேஃப்ட் கொடுத்துருக்காங்க. எல்லாம் ஃபுல்லாக கவரேஜ் கொடுத்துருக்காங்க. இது ஒரு உங்களுக்கு ஒரு பெட்ரூம் வந்துடுது. பெட்ரூமில் வந்து பெட்டு இது எல்லாம் கொடுத்துருக்காங்க. மேலே லேஃப்ட் இருக்குது. உள்ளே வந்து பெயிண்டிங், பழைய பெயிண்டிங் இருந்தாலும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, ரம்மியமாக இருக்குது. இது ஒரு பெட்ரூம், மேலே லேஃப்ட்டு எல்லாம் உங்களுக்கு திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு இருக்குது. ப்ளஸ் வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த கான்டாக்ட் ரன்னிங் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்க. நன்றி, வணக்கம். உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எங்களோட சேனலில் விளம்பரப்படுத்துறேன்னா இந்த வீடியோவில் பார்க்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.